Hi friends, Chinna Marumagal serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். தமிழ் வந்து மயக்கம் போட்டு அங்கேயே கீழே விழுந்துடுறாங்க. உடனே அந்த இடத்துக்கு நம்ம சேது வராங்க. சேது வந்ததும் அங்கே பிளட் எல்லாம் இருக்கிறத பார்க்குறாங்க. சின்னம்மா என்னாச்சு, அப்பாவுக்கு மறுபடியும் ஏதாவது உடம்பு முடியாமல் போயிடுச்சான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சேதுன்னு சொல்லிட்டு கதறி எழுத நடந்த விஷயத்த எல்லாமே சொல்லிடுறாங்க. இப்படிதான் தமிழ் வரலைன்னா கண்டிப்பாக உன் அப்பாவோட உயிரை காப்பாற்றிருக்கவே முடிஞ்சிருக்காதுன்னு சொல்லிட்டு எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. போஸ் வந்து ஏதோ ஒரு விஷயத்தினால இப்படி பண்ணிட்டான், அவன் மேல எந்த தப்பும் இல்லை சேது, தயவு செஞ்சு நீ அவனை மன்னிச்சிடு சேதுன்னு சொல்லிட்டு அழுதுட்டு இருக்காங்க. இப்ப தமிழ் எப்படி இருக்கா, தமிழ் நல்லா தானே இருக்கான்னு சொல்லிட்டு சேது வந்து கேக்குறாங்க. தமிழ் நல்லா தான் இருக்கான்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஹாஸ்பிட்டல்ல போயிட்டு நம்ம தமிழை அட்மிட்டும் பண்ணிடுறாங்க. தமிழை அட்மிட் பண்ணிட்டு ரொம்பவே வருத்தப்பட்டுட்டு சேது ஒரு பக்கம் பார்த்துட்டு இருக்காங்க. உடனே அங்க வந்த கருப்பு, பாத்தியா நீ வந்து அவளை ஒதுக்கி வச்ச, இவ என் முகத்திலேயே முழிக்க கூடாதுன்னு எல்லாம் சொன்ன, கடைசியில பாத்தியா உன் அப்பா உயிரோடு இருக்காருன்னா அதுக்கு முழுக்க காரணமே இவங்க தான், அதை பத்தி கொஞ்சமாவது நினைச்சு பாருன்றாங்க. உடனே அதுக்கு சேது வந்து அப்படின்னா அவ பண்ண தப்பு எல்லாத்தையும் மறந்து மன்னிச்சு எல்லாம் என்னால இருக்க முடியாது, மனசுக்குள்ள அவ்வளோ போராட்டமா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாம் கதறி அழுதெல்லாம் இருக்காங்க. இதை நினைச்சு ரொம்பவே வருத்தத்திலேயே வந்து இருக்காங்க. இப்ப நம்ம தமிழ் வந்து என்ன செய்ய போறாங்க, சேதுவும் தமிழை மன்னிச்சு ஏத்துப்பாங்களா இல்லைங்கிறத வரப்போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.